أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر،
ولله الحمد. الله أكبر، الله
أكبر، الله أكبر،
لا إله
إلا الله، الله أكبر،
الله أكبر، ولله الحمد.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال نبينا عليه الصلاة والسلام: أيام التشريق والفطر أيام الأكل وأيام الشرب، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை, பெற்றோர், உறவுகள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் ஈகை பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும். அல்லாஹ் நாம் செய்த எல்லா நல் அமல்களையும் நற்செயல்களையும் என்னிடம் இருந்தும் உங்களிடம் இருந்தும் அல்லாஹ் ஏற்று அருள் புரிவானாக. பெருமக்களே, ஈகை பெருநாள் இரண்டு அர்த்தங்கள் கொண்டு உள்ள விசேஷமான நாள் இன்றைய நாள். ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியையும் சேர்த்து, மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் ஆன்மீகமும் சேர்ந்து இரண்டும் ஒன்றரை கலந்து இருக்கக்கூடிய அழகிய நாள் இன்றைய ஈதுல் ஃபித்ர், முஸ்லிம்களுக்கு ஈகை பெருநாள். இந்த நாளில் இரண்டு விதமான மரியாதையையும் இரண்டு விதமான அர்த்தங்களை இந்த நாள் கொண்டிருக்கிறது. முதலாவது மரியாதையையும் கண்ணியத்தையும் இந்த நாள் கொண்டிருப்பதும், அர்த்தமுள்ள நாளாக அர்த்தமுள்ள விழாவாக இந்த நாளை முஸ்லிம்கள் கொண்டாடுகிறார்கள். ஏதோ பெருநாள் என்றும் திருவிழா என்றும் வெறுமென மகிழ்ச்சியை திடீர் என்று கொண்டாடுவதல்ல. சில சமயங்களில் குறிப்பாக யூதர்களில் இறைவனால் நோன்பு என்று கடமையாக்கப்பட்ட அந்த நாள், நோன்பு என்று இறைவன் எதையெல்லாம் விதிமுறை ஆக்கினானோ அந்த நாளை அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். எங்களுக்கு இந்த நாள் நோன்பு பிடிக்க முடியாது, நாங்கள் வேறை மாற்றுவோம் என்று மாற்றிக்கொள்வார்கள். இறைவனுடைய கட்டளைகளை எல்லாம் அப்படியே ஒன்று சேர எடுத்து எல்லாம் நடக்கவில்லை. அதே போன்று கிறிஸ்தவர்களும் அப்படித்தான் நோன்பு பிடிப்பார்கள். ஆனால் அங்கிருக்கக்கூடிய பாதரிமார்கள் பிடிப்பார்கள், அங்கிருக்கக்கூடிய முக்கியமான ஸ்தரர்கள் எல்லாம் சாவகத்திற்கு உரியவர்கள் பிடித்துக் கொள்வார்கள். ஆனால் திடப்பொருள்களை தவிர்த்து விட்டு பானங்களையும் பழரசங்களையும் அவ்வப்போது குடித்துக் கொள்ளலாம் என்பது அவர்களுடைய நோன்பு. அதே போன்று இப்படி பல்வேறு சமயங்களில் நோன்பினுடைய வித்தியாசங்கள் நிறைய உண்டு. இந்துக்களுக்கு என்று தனியான ஒரு நோன்பு நாள் என்பதெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு குறிப்பிடப்பட்ட ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்களில் ஒரு நாட்களை மட்டும் விரதங்களாக அவர்கள் கடைபிடித்துக் கொள்வார்கள். அந்த விரதங்களிலும் சில பல விதிவிலக்குகள் எல்லாம் தாண்டி சிறப்புற நோன்புகள் என்று அவர்கள் பிடித்துக் கொள்வார்கள். ஆனால் பசியாக, பட்டினியாக, தாகித்து, பத்தினித்தனமோடு, உள தூய்மையோடு, பொருளாதாரமும் தூய்மையோடு இருப்பதோடு, தானும் தூய்மையோடு இருப்பதோடு, தன் உறவுகளையும் தூய்மைப்படுத்திவிட்டு, எண்ணங்களையும் தூய்மைப்படுத்திவிட்டு, எல்லாவற்றிலும் ஒரு நோன்பை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சமயம் என்றால் அது முஸ்லீம் இஸ்லாமிய சமுதாயம், இஸ்லாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாளை இந்த நாளாக குறிப்பிட்டிருப்பது. திடப்பொருள்கள் மட்டுமல்ல, இங்கு எல்லாமே விரதமாக எண்ணங்கள் உட்பட நோன்பு பிடித்திருக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய வரைமுறை, இஸ்லாத்தினுடைய கடமை. ஆகவே அதையெல்லாம் தாண்டி இன்றைய அற்புதமான நாளில் நாம் பெருநாளை கொண்டாடுகிறோம். ஒரு கால் ஒருவன் இன்று நோன்பு முடிக்கிறார் என்றால் இந்த மகிழ்ச்சியான நன்னாளிலே ஹதீஸிலே வருகிறது, அவன் பாவி என்று வருகிறது. பெருநாளில் நோன்பு நோற்பவன் பாவி, பெருநாளில் நோன்பு நோற்பது ஹராம், பெருநாளில் ஒருவன் பேசாமல் இருப்பது, பெருநாளில் ஒருவன் பிறரை தவிர்த்து இருப்பது, இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்களை பெருநாள் சம்பந்தமாக வருகிறது. ஆகையால் இந்த நாளில் நாம் மகிழ்ச்சிகரமாக இருப்பதோடு பிறரையும் மகிழ்ச்சியாக்கி அழகு பார்க்க வேண்டும். அதுதான் இஸ்லாம் தரக்கூடிய முக்கியமான நாள். இந்த நாளில் நன்றாக சாப்பிடணும். ஒரு ஹதீஸ் வருகிறது, ஐயாமுல் ஈது, ஈதுடைய நாட்கள் என்பது ஐயாமுல் அக்லி வ ஷுர்பி, உண்ணுவதும் பருகுவதுமான மகிழ்ச்சியான நாள் என்று ஹதீஸிலே வருகிறது.
இந்த நாள்ல வெறும் வயிறெல்லாம் அப்படியே காய விட்டுறக்கூடாது. கொஞ்சம் அப்படியே சாப்பிடணும், எதையாவது சாப்பிடணும், எதையாவது குடிக்கணும், ஹலாலானவைகளை சாப்பிடணும், குடிக்கணும். இப்படி இந்த நாளிலே மகிழ்ச்சியை நாம் இறைவனுக்கு நாம் காட்டுகிற முகமாக பெருமக்களே நாமும் உண்ண வேண்டும், பிறரையும் உண்ண வைக்க வேண்டும். இதுதான் இந்த நாளினுடைய தனிப்பட்ட சிறப்பு. ஈகை பெருநாள் என்று ஏன் சொல்லுகிறார்கள் தெரியுமா? எதையும் இந்த நாளில் பிறர் பிறருக்கு கொடுப்பதற்காக, பிறர் பிறருக்கு கொடுப்பது, வழங்குவது. எனவே அப்படிப்பட்ட ஒரு கொடையை நம்முடைய உள்ளத்திலிருந்து நாம் கொடுக்க வேண்டும். இங்கு பொருளாதாரம் மட்டும்தான் பிரதானம் என்பது கிடையாது. நிறைய பேருக்கு அப்படி ஒரு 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 நினைப்பு இருக்கிறது, நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆம், கொடுக்க வேண்டும், இருக்கும் பொழுது எடுத்து கொடுக்க வேண்டும். நாம் எந்த மகிழ்வை நாமும் நம் குடும்பமும் உறவுகளும் கொண்டாடுகிறோமோ பிறரையும் அதை கொண்டாடுகிறார்களா, அவர்களுக்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும். ஒரு கால் பொருளாதாரம் இல்லை என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. நல்லா ஆமீன் சொல்லுங்களேன். எவ்வளவு பெரிய துவா இது. பணத்தை வரணுங்க, பணம் வரணும், பணக்காரனா ஆகணும் துவா செய்யறேன், அமைதியா இருக்கீங்க, அதுக்கு தானங்க போராடுறீங்க. நல்லா ஆமீன் சொல்லுங்க. அல்லாஹ் நம் செல்வத்தை பரக்கத்தாக்கி தருவானாக, ஹலாலான செல்வமாக ஆக்கி தருவானாக, மகிழ்வோடு வாழும் பாக்கியத்தை தருவானாக, ஆரோக்கியமோடு இருக்கும் பாக்கியத்தை தருவானாக. மாஷா அல்லாஹ். பெருமக்களே, அந்த செல்வத்தில் இல்லாத பட்சத்தில் நம்மளால் என்ன இயலும் என்பதை பாருங்கள். நிறைய இருக்கிறது. காசால் மட்டுமே ஆக்க வேண்டிய நிறைய பொருள் இந்த உலகத்தில் இல்லை. காசு இல்லாமல் எத்தனையோ பேரை எத்தனையோ விதங்களில் நம்மளால் மகிழ்விட முடியும். அப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் கண்டறிந்து மகிழ்விடுங்கள், சிரியுங்கள், பழகுங்கள். குறைந்தபட்சம் நண்பா எப்படி இருக்கிறாய் என்று கேளுங்கள், உறவுகளில் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேளுங்கள், நன்றாக இருக்கிறாரா என்று கேளுங்கள். சொல்வார்கள், இந்த ஒரு நாள் மட்டும்தான் உன் கண்ணுக்கு நான் தெரிவேன், இனி அடுத்த ரமலானில் உன்னை பார்ப்பேன் என்று சொல்வார்கள். பரவாயில்லை, இந்த நாளின் முதமாக அல்லாஹ் தொடர்ந்து நம் உறவுகளை இன்னும் வளர்ப்பான். பெருமக்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மூன்று விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் வாழ்க்கையில் மறந்தும் விடாதீர்கள் என்று சொன்னார்கள். மூன்று விஷயங்கள் வாழ்க்கையிலே மறந்தே விடாதீர்கள். அந்த மூன்றும் மகிழ்ச்சியையும் பரக்கத்தையும் சலாமத்தையும் நிலையாக உங்களோடும் உங்கள் வீட்டிலும் தங்கியிருக்கும் என்றார்கள் nabigalnayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈதுல் ஃபித்ர் அன்று அதை நாம் கடைபிடிப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது சொன்னார்கள், மா நகஸ மாலுன் மின் சதகா.
நீங்கள் வழங்குகிற கொடையில், நீங்கள் வழங்குகிற தர்மத்தில், நீங்கள் வழங்குகிற உபகாரத்தில், நீங்கள் வழங்குகிற பொருள் அது சதக்காவாக இருக்கும் பட்சத்தில் உங்களிடம் இருந்து வழங்கப்பட்ட பொருள் உங்களுடைய அக்கௌண்டில் இருந்து ஒருபோதும் குறையாது என்றார்கள் nabigalnayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது அதிகப்படுத்தி கொண்டே வரும். இரண்டாவது சொன்னார்கள், வமா ஸாதல்லாஹு அப்தன் பிஅஃபுவின் இல்லா இஸ்ஸா. ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு மன்னிப்பு கேட்கும் பொழுது அவன் தன்மானமோ அவனுடைய சுயநலமோ அங்கு சுயரூபமோ இழந்து போவதில்லை, கண்ணியம் மட்டுமே அல்லாஹ் உயர்த்தி வைப்பான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது சொன்னார்கள், வமா தவால அஹதுன் லில்லாஹ். இதோ இப்பொழுது இறைவனுக்காக மகிழ்வான இந்த நன்னாளிலும் மனிதர்களோடு மனிதர்களாக குடும்பத்தோடு உறவுகளோடு ஒன்று சேர்ந்து யார் இருக்கிறோம், மவா தவால அஹதுன், யாரும் அல்லாஹ்வுக்காக பணிந்து செல்லும் பொழுது இல்லா ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை உயர்த்தி கொண்டே இருப்பான். நன்று விளங்க வேண்டும். கொடுக்கிறோம், அல்லாஹ் இங்கே அதிகப்படுத்துவான் பரக்கத்தை. மன்னிப்பு கேட்கிறோம், அல்லாஹ் கண்ணியத்தை அழகுபடுத்துவான், அதிகப்படுத்துவான். மூன்றாவது, பணிந்து நடக்கிறோம் இறைவனிடத்தில், அல்லாஹ் உயர்ந்தே நமக்கு கொடுப்பான். இந்த மூன்றையும் மறக்காமல் இதயத்தில் வைத்து இன்றைய நாளில் அமல் செய்யணும். வேடிக்கையாக சொல்வார்கள் உண்மையான ஒரு சம்பவத்தை. ஃபிர்அவுனுடைய வீட்டில் இப்லீஸ் போவானாம். நல்லவர்கள் வீட்டில் மட்டும் இப்லீஸ் வருவான் என்பதல்ல, சமயங்களில் கொடியவர்கள் வீட்டிலும் இப்லீஸ் போகத்தானே செய்வான். இப்லீஸ் போய் கதவு தட்டுவான். ஃபிர்அவுன் யாரு என்று கேட்பான். இப்லீஸ் சிரிப்பான். மீண்டும் கதவு தட்டுவான், யாரு என்று கேட்பான். இப்லீஸ் சிரிப்பான். மீண்டும் கேட்பான். ஃபிர்அவுனே சொல்வான், அடே அறிவு கெட்டவனே, யாரு என்று கேட்பான். இப்லீஸ் சடார் என்று ஃபிர்அவுன் திறக்கும் பொழுது, நான் வந்தது யாரு? உன் வீட்டில் உன்னுடைய அறைக்கு வெளியிலே கதவு தட்டுகிறேன், நானே யாரு என்று தெரியவில்லை, நீலா ரப்பா என்று கேட்டு சிரிப்பான். நீ உன்னை ரப்பு என்று சொல்லுகிறாயே, நீ உன்னை கடவுள் என்று சொல்லுகிறாயே, உன் கதவுக்கு பின்னால் இருப்பதே யார் என்று தெரியவில்லை அப்பா, நீ எப்படி கடவுளாக முடியும் என்று சொல்லுவார். இப்லீஸ் சொன்ன உடன் ஃபிர்அவுன் ஆமோதித்து அமைதியாகி விடுவான். சொல்லிட்டு போவான், நான் எப்பவுமே நல்லவங்கள்ட்ட சில ரகசியத்தை சொல்லிட்டு போற மாதிரி ஓங்கிட்டையும் ஒரு ரகசியத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லுவான். என்னன்னு கேட்பாங்க. இறைவனிடத்தில் உன்னையும் என்னையும் விட, யாரு சொல்றது? இப்லீஸ் சொல்லுகிறான், ஃபிர்அவுனே, உன்னை விடவும் என்னை விடவும் இறைவனிடத்தில் ஒரு மோசமான ஒருவன் இருக்கிறான், அதை உன்னிடம் சொல்லிட்டு போகலாம் என்று வந்தேன். என்னை விடவும் உன்னை விடவும் ஒருத்தன் மோசமா யாரு என்று கேட்பான். இப்லீஸ் சொல்லுவான், அல்லாஹ்விடத்தில் நான் கேட்டிருக்கிறேன், ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு மன்னிப்பு கேட்டும் மன்னிப்பு வழங்காதவன் மன்னிப்பு ஒருவன் கேட்டும் மன்னிப்பு வழங்காதவன், மன்னிக்க பழகாதவன், மன்னிக்க தயாராக இல்லாதவன் ஃபிரௌனே, உன்னை விடவும் இப்லீஸ் ஆகிய என்னை விடவும் அவன் ஆக கெட்டவன், ஆக கேடு கெட்டவன் என்று ரகசியத்தை சொல்லிவிட்டு ஓடிவிடுவான் இப்லீஸ். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இங்கு எத்தனை பேர் நாம் ஃபிரௌனை வெறுக்கிறோம், இங்கு எத்தனை பேர் நாம் இப்லீஸை வெறுக்கிறோம், அவனுடைய உறவுகளை வெறுக்கிறோம், அவன் வழிகளை வெறுக்கிறோம். அப்படி இருக்க மன்னிக்க தவறலாமா? நாம் மன்னிக்காமல் இருக்கலாமா? எனவே மன்னிக்க பழகுங்கள். நம் கண்ணியத்தை உருவாக்கும், நம்மை மனிதனாக ஆக்கும். இந்த நன்னாளில் இறைவன் நம் குடும்பத்தோடு நாம் யாருக்கு ஏதேனும் தவறுகள் அறிந்தோ அறியாமலோ செய்திருந்தால் அல்லாஹ் பிழை பொறுத்து இந்த துன்யாவிலே மன்னித்து தந்த அருள் புரிவானாக. மறுமையிலும் அந்த மன்னிப்பை நம்முடைய பெற்றோருக்கும் நம் சந்ததியர்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. பெற்ற கொடைகளில், பெற்ற பணங்களில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி ஆரோக்கியத்தை நிலைநாட்டி இன்று போல் இன்றும் மகிழ்ச்சியாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. மீண்டும் நல்வாழ்த்து கூறி இன்ஷா அல்லாஹ் தொழுகையை துவங்குவோம். அல்லாஹ் உங்களிடம் இருந்தும் என்னிடம் இருந்தும் நற்செயல்களை கபூல் செய்து மகிழ்வாக வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.